ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாகவே எனக்கு வந்து வீடியோ போடணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சோம்பேறித்தனம் வந்து அதிகமாக என்கிட்ட உட்காந்துக்குச்சு. நம்ம வந்து ரீச் ஆகிறோம் ஆகலை அது அடுத்த விஷயந்தான். ஆனால் வந்து நம்ம முன்னே வச்ச காலை பின்னாடி வைக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு வந்து முழுக்க முழுக்க இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து தோல்வி வெற்றி அதெல்லாம் வந்து அப்புறம்தான், இதுக்குன்னு கிடையாது. நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் வீட்டிலையா இருந்தாலும் சரி, நம்ம வந்து வெளியில் வேலை பார்த்தோம் அப்படின்னாலும் சரி, எல்லா இடத்துலையுமே நம்ம முழுமையாக அந்த வேலையை செஞ்சு முடித்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் நமக்கு வந்து அடைய முடியும். இந்த நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஆசையாக சாப்பிட்லான்னு தான் வாங்கிட்டு வருவேன். ஆனாலும் பார்த்திங்கன்னா அந்த நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு நாலஞ்சு நெல்லிக்காவை காய வச்சு தான் தூக்கி போடுற மாதிரி இருக்குது.